கவுத்து போடுப்பா, கவுத்து போடு. மாடு பாயுது, ரிட்டர்ன் ஆயிருச்சு. ரிட்டர்ன் கதவு சாத்தியா, கதவு சாத்தியா, கதவு சாத்தி, ரிட்டர்ன் ஆயிருச்சு. அது படுவாதில் பாயுது, பயங்கரமா பாயுது பாரு மாடு.
சாத்தியாச்சு.
ரிட்டர்ன் ஆகுது. போயிச்சா போயிச்சா, கவுத்த போடு, கவுத்த போடு. மாடு வெற்றி, மாடு வெற்றி.
manjuvirattu இனிதே நிறைவு பெற்றது. மாடு சிறப்பான மாடியா,
தொட்டப்பாரு. வீரபாண்டி, வீரபாண்டி சிவன் காலை.
அருமை அருமையான மாடுப்பா.
ரவுண்ட் அடிச்சு பாயுதியா, ரவுண்ட் அடிக்குதியா, ரவுண்ட் அடிக்குது.
புடிச்சு பாரியா தம்பி,
அருமையான காலை, அருமை மாடியா, அருமையான மாடியா. ரவுண்ட் அடிச்சு போய் ரவுண்ட் கட்டுதியா, ரவுண்ட் கட்டு.
புடிச்சு பாருப்பா தம்பி.
Very good, very good.
Dindigul தம்பி,
தொட்டுப்பார் சிங்கம், சிங்கத்தை தொட்டுப்பார், தொட்டுப்பார், சீறி போகிறது.
திண்டுக்கல் தம்பி இல்ல புடி பாப்பா.
அருமையான மாடுங்க. Very good. மாட்டினுடைய உரிமையாளருக்கு நன்றிங்க. வெற்றி, மாடு வெற்றி. வாங்கப்பா, மேலே ஏறியா, மேலே ஏறு, மேலே ஏறு, மாட்டை போடாத. பாயுதியா மாடு, பாயுது. மாட்டுக்கிட்ட போகாத, போகாத, மாட்டை வெளியேத்துங்க. மாட்டை மாட்டுடைய உரிமையாளர் தம்பி, மாட்டுடைய உரிமையாளர் இருக்கப்பா, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
ரெண்டு மாட்டை அவுத்து விடுப்பா.
ஏப்பா அந்த மாடு போட்டுப்பா, போட்டுப்பா, போட்டுப்பா. பேரிகார்டுல கவனமா இருக்கணும். பேரிகார்டு சாஞ்சிடாம தம்பி, பேரிகார்டுல இருக்க கவனமா இருக்கணும்பா.
ஓபன் பண்ணுப்பா.
பேரிகார்டு சாஞ்சிரும்.
கமிட்டி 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 இந்த கேட்ட ஓபன் பண்ணு.
அட மாட்டுடைய உரிமையாளர் ரெண்டு மாடையும் வெளியேத்துங்க. போட்டா இல்ல இல்ல, போட்டு. அவரியா அடுத்து அடுத்து அவரு, இந்த மாடு அவரு, அவரு வடமாடு, வடமாடு புகழ்.
மாட்டை வந்து புடிங்கப்பா.
திரும்ப திரும்ப. மாடு வெற்றி, புல்லட் மாடு வெற்றியா, வெற்றி வெற்றி, சிறப்பு வெற்றி. கோசலை மாடு வெற்றியா, வெற்றி வெற்றி, மாடு வெற்றியா, வெற்றி வெற்றி.
அடுத்த அடுத்த மாடு
அருமை, அருமையான மாடு, அருமை. அடுத்து போஸ் மாடு வருதுங்க. போஸ் காரைக்குடி, காரைக்குடி போஸ் மாடு, சூப்பர் மாடுங்க. காரைக்குடி போஸ், போஸ், போஸ் மாடு அவுத்து விடுங்க. அண்ணே அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க. காரைக்குடி போஸ் மாடு அவுத்து விடு, அவுத்து விடுப்பா, அவுத்து விடுப்பா, அவுத்து விடுப்பா.
தம்பி அவுத்து விடுப்பா, அவுத்து விடுப்பா.
மாடு வருதுங்க, அவுத்து விடு, அவுத்து விடு. போட்டு போட்டு. போஸ் போஸ் போஸ்.
இன்னும் 5 மாடு தானே
காரைக்குடி போஸ் மாடுங்க, சூப்பர் மாடுங்க. கொடியை பிடித்து பார், பிடித்து பார், பாரு பாரு.
அண்ணே. மாட்டுக்காரனே கையில போடுப்பா தம்பி.
சூப்பர் மாடு. கொடி.
கார்த்தி
சிங்கம் சிங்கம் நிக்குது, பிடிச்சு பார்.
கையில கொடுப்பா, கையில கொடுப்பா தம்பி.
பாருங்க பாருங்க, பிடிச்சு பாரு சிங்கம். மாடு வெற்றியா, வெள்ளையன் வடகுடி வெள்ளையன் வெற்றி. சிறந்த மாடு, சிறந்த மாடு, சிறப்பான மாடு. அடுத்து வருவது.
மாடு ரிட்டர்ன் பா.
சிறப்பான சிறப்பான மாடு வெள்ளையன் வர்றாருங்க. வடகுடி வெள்ளையன் பாரு, தொட்டு பார், குடி குடிச்சு சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
சபாஷ் தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி.
ஆத்தங்குடி
ராமசாமி, உள்ள எத்தனை மாடு இருக்கு?
அடுத்து ஆத்தங்குடி தலையாரி மாடு வருதியா? ஆத்தங்குடி தலையாரி தலையாரோட மாடு. அடுத்து களம் காண்பது, அடுத்து களம் காண்பது வடகுடி, வடகுடி வெள்ளையன், வடகுடி வெள்ளையன் அடுத்த மாடு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தம்பி. அடுத்த மாடு பெரிய மாடா இருக்கு.
வடகுடி வடமாடு வெற்றி, வடமாடு சிங்க வெற்றியா? சிங்க மாடு வள்ளிநாச்சி மாடு வெற்றியா? ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது மாட்டை. வெள்ளூர் மாடு வெற்றியா? போடு போடு கிருஷ்ணக்கா போனா போட்டு போனா போட்டு போனா போட்டு பரவாயில்ல கிருஷ்ணர் மாடு. சிறப்பா வந்தியா, சிறப்பா வந்தியா, சிறப்பான மாடு போனா போட்டு கிருஷ்ணர் மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். மாடு வெற்றி, கிருஷ்ணர் மாடு வெற்றியா? போனா போட்டு கிருஷ்ணர் மாடு வெற்றி.
அடுத்த மாடு
தொப்படி ஒரு ஆள் மாடு வெற்றியா, மாடு வெற்றியா?
மாடு வெட்டி. அடுத்த மாடு
நேமம் நேம பாஸ்கர் மாடு. அடுத்து சூப்பர் சூப்பர் சூப்பர். போடு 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 போடு, விடுங்க விடுங்க. அவர் ஐயா விடுங்க, ஐயா விடுங்க உள்ள. அவர் மாடு வெளியேற்றுங்க.
ஐயா.
அவர் மாடு இங்க மாடு தானே. அவரை விடுங்க, அவரை விடுங்க. நீங்க தள்ளி இருங்க தம்பி. ஐயா வெளியேற்றுயா.
சரி சரி, போடா.
அவர் மாடு சொல்ல முடியாது. போடு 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 போடு.
தம்பி தம்பி
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
இல்ல தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி. ஆனா ஓடா.
மாடு வெற்றி, மாடு வெற்றியா, மாடு வெற்றியா, மாடு வெற்றி.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சூப்பர் மாடு.
அண்ணே கதவை சாத்திக்கண்ணே, ரெண்டு மாடு இருக்கு அண்ணே.
வரட்டும் வரட்டும். அடுத்த மாடு விடுங்க.
ஏய் ஏய் முன்னாடி கொண்டு அண்ணே இருங்கண்ணே, அவர் அவுத்து மாடு போனோம்னா விடுங்க.
போட்டு போட்டு விடு, போட்டு போட்டு. அண்ணே அடுத்த மாடு, அடுத்த மாடு அவருங்கண்ணே.
ஞாபகம் பண்ணிக்கங்க.
அடுத்த மாடு பாரு. போட்டு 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 அவுதுடியா தம்பி. Very good very good very good very good. Super மாடியா, சூப்பர் மாடியா. தோட்டப்பா தோட்டப்பா பாரு, சூப்பர் மாடு வெற்றியா, மாடு வெற்றி.
அடுத்த மாடு
மாட்டோட உரிமையாளர்
இங்க
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
வச்சு விடுப்பா. இருப்பா தம்பி, இங்க இருப்பா.
அண்ணா டாடா ஏஸ் இருக்க மாடு அனைத்து உள்ள விட்டு வாங்கினேன். கட்டு மாடு அமைக்க கூடாதுண்ணே.
கயிறை போடுப்பா, கயிறை போடுப்பா.
தயவு செய்து மாடெல்லாம் உள்ளே கொண்டு வாருங்கள். வரட்டும். அது யார் மாடுண்ணா?
அந்த கயிறை போட்டு விடுப்பா.
நிக்கிற மாடை வெளியேற்றுங்க, வெளியேற்றுங்க. மாட்டோட உரிமையாளர் வாங்கினேன். மாட்டோட உரிமையாளர் கவுத்த போடுங்க, கவுத்த போட்டு வெளியேற்றுங்க மாட்டா. எல்லாரும் மாடு வீரர்கள் உள்ள கவுத்த அவங்க வெளியேற்றிடுவா.
ஏய் தம்பி,
தம்பி நீங்க வெளியேற்றுங்கப்பா மாட்டை. மாடு வீரர் உரிமையா கவுத்த. போட்டு போட்டு. சிறப்பான மாடு, ஏய் சிறப்பான மாடு, சிறப்பான மாடு.
ஏய் கால் கால் கால்
சிறப்பு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
தம்பி, மாடு பிடிக்கிறப்ப ஓரமா நில்லுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றியா, மாடுபிடி வீரர் வெற்றியா.
மாடு மாடு வெற்றியா?
தம்பி, தம்பி, அடுத்த மாடு ஒரு மாடு வாங்கப்பா.
அடுத்த மாடு. பழையாத்தகுடி, பழையாத்தகுடி குருவாத்தால், குருவாத்தால் கோவில் மாடு. பழையாத்தகுடி குருவாத்தால் கோவில் மாடு சிறப்பான மாடு. சிறந்த முறையிலே அவிழ்க்க இருக்கிறது.
ஏ கால்ல
குருவாத்தா மாடு, குருவாத்தா மாடு. அடுத்து பழையாத்தகுடியை சேர்ந்த குருவாத்தா மாடு சிறப்பான மாடு அவிழ்க்கப்படுகிறது. பழையாத்தகுடி, பழையாத்தகுடி மாடு. வாங்க, வாங்க, வாங்க. விடுங்க, அவுத்துருங்க, விடுங்க, விடுங்க. போட்டு போட்டு போட்டு.
ஏ பின்னாடி மாடுப்பா தம்பி. ஏய்
ஏய், குருவாத்த மாடு வெற்றியா? வெற்றி, வெற்றி. குருவாத்த மாடு சூப்பர் மாடு, அருமையா பாய்தியா, நல்ல மாடு.
தம்பி,
அண்ணே கொஞ்சம் மாடு போட்டுமே, போட்டுமே, கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் வழி விடுப்பா தம்பி. தம்பி கொஞ்சம் வழி விடுங்க, போட்டா மாடு. சிறப்பான மாடு, சிறப்பான மாடு, சிறந்த முறையிலே
தம்பி இங்க இருக்கப்பா. இப்படி மறிச்சு
போட்டு ஒரு மாடம், ஒரு மாடம் அவுத்துருக்கணே. அண்ணே கொஞ்சம் பொறுமையா இருக்கணே,
ஏ தம்பிகளா, அந்த கல்லுக்கு அங்கிட்டு போங்க ஐயா. விலைங்கப்பா.
கொஞ்சம் பொறுமையா, கொஞ்சம் பொறுமையா அவுத்துருக்கணே.
அடுத்த மாடு திறக்க வேண்டாமே, அடுத்த மாடு திறக்க வேண்டாமே, நிப்பாடுங்க தம்பிகளா. கொஞ்சம் பின்னாடி போ. ஏய் தம்பிகளா, என்னப்பா இப்படி பண்றீங்க? எப்படி சுத்தமா மறைச்சிருந்தீங்கன்னா எப்படிப்பா?
தயவு செய்து கட்டுமாடு யாரும் அவிழ்க்க கூடாது.
ஏ விடுப்பா,
மாட்டினுடைய உரிமையாளர்கள் வேண்டுகோள், கட்டுமாடு அவிழ்க்க கூடாது.
விடுப்பா, வழி விடுப்பா.
ஐயா, தொழுவுக்கு முன்னாடி இருக்கிற டாடா ஏசியில் உள்ள மாடு கூட இறை கொண்டு வாங்க, மாடு இறை கொண்டு வாங்க உள்ள.
ஏ தம்பில,
டோக்கன் இங்கே கொடுக்குறோம்ல, வாங்க. டோக்கன் வாங்காதவங்க அங்க வாங்கிக்கலாம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி, சபாசுங்க தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி. அடுத்த மாடு வரட்டும் தம்பி. எல்லாம் வளர்ற வளர்ற மாடு வழி விடுங்க. என்னப்பா விடுப்பா தம்பி,
இங்கே களமிறங்க இருக்கின்றது. அனைத்து மாடுகளும்
விடுப்பா, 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 வழி விடுப்பா தம்பி. டேய் போட்டோ எடுக்கிற தம்பி, டேய் தம்பி கிளம்புப்பா, போடுப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றியா? மாடுபிடி வீரர் வெற்றி.
சபாஸ் தம்பி, திண்டுக்கல் திண்டுக்கல் தம்பிக்கு வாழ்த்துக்கள் தம்பி.
நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா.
வாங்க அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஒரு ஒரு மாடு
மாட்டினுடைய உரிமையாளருடைய செல்லு இங்க இருக்கு. செல்ல யாரும் தொலைச்சிருந்தா இங்க மேடையில வந்து வாங்கிக்கலாம்.
அண்ணே, மாடு வந்து கதவை சாத்திடுங்க.
செல்லு என்ன இருக்கு?
பொறுமை தம்பி,
இருக்கு.
வழிவிடுப்பா
செல்லு ஒன்று இங்கே இருக்கின்றது. யாரும் அந்த செல்லை தொலைச்சிருந்தா இங்க மேடைக்கு வந்து முடியும்.
தம்பி, வழிவிடுப்பா.